ஓம் முருகா, வெற்றிவேல் முருகா. வேலுண்டு வினையில்லை, மயிலுண்டு பயமில்லை. என் அன்பு தங்கமே, உன் மனம் தேடும் இவரின் வருகைக்கு தானே நீ காத்து கொண்டு இருக்கின்றாய். இவர் உன் வாழ்க்கையில் இணைவாரா இல்லையா என்ற சந்தேகம் உனக்கு இருந்து கொண்டே இருக்கின்றது. உன் வாழ்க்கையை மட்டும் தேர்ந்தெடுத்து நீ அழித்து கொள்ளாதே. உன் வாழ்க்கை நல்ல முறையில் அமைய வேண்டும் என்றால் ஒரு தடவைக்கு மேல் பல தடவை யோசித்து முடிவு செய் தங்கமே. உன் முடிவு எல்லோருக்கும் விருப்பமாக இருக்க வேண்டும். உன் விருப்பத்திற்கு ஏற்ற போல் வாழ வேண்டும் என்று நினைத்தால் குறுகிய காலம் மட்டுமே நீடிக்கும். இதுவே எல்லோரும் விரும்பி உன்னை நல்ல முறையில் வாழ வேண்டும் என்று நினைத்தால், அவர்களின் சொல்லுக்கு கட்டுப்பட்டு மதித்தால் உன் வாழ்க்கை சீராக அமையும். இங்கு நேர்மைக்கு யாரும் முக்கியத்துவம் கொடுப்பது இல்லை. அதனால் எல்லோரும் வாழ்க்கையில் ஏமாற்றம் அடைந்து விடுகின்றார்கள். ஆனால் என் பிள்ளை, நீ எப்பொழுதும் நேர்மையாக இருக்க வேண்டும் தங்கமே. உன் மனம் தேடும் ஒருவரையே நான் உனக்கு திருமணம் செய்து முடிப்பேன். அவருடைய வருகைக்காகத்தானே நீ காத்து கொண்டு இருந்தாய். அவர் நிச்சயம் உன்னுடைய வாழ்க்கையில் இணைந்து விடுவார். எல்லோருடைய ஆசீர்வாதத்தாலும் உன்னுடைய திருமணம் நிச்சயம் நடக்கும். பெரியோர்கள் அனைவரிடமும் உன் மனதில் உள்ளதை பேசு தங்கமே. அப்போதுதான் அவர்கள் என்ன முடிவு செய்ய வேண்டும் என்று எடுப்பார்கள். நீயாக ஒரு முடிவு எடுத்து வாழ்க்கையை என்னாலும் தேர்ந்தெடுத்து விடாதே, அது சிறப்பாக இருக்காது. என்னுடைய அனுகிரகத்தாலும் உன் பெற்றோரின் ஆசீர்வாதத்தாலும் எல்லோருடைய முன்னிலையிலும் உன்னுடைய வாழ்க்கை துணை உன்னுடன் இணைந்து விடுவார். நீ யாரை மனதார நேசித்து கொண்டிருக்கின்ற அந்த உறவின் பெயரே உன் வாழ்க்கை துணையின் பெயராகும். நேர்மையாக இருப்பதினால்தான் இவ்வளவு கஷ்டத்தை அனுபவிக்கிறேன் என்று நினைக்காதே. நேர்மையாக இருப்பதினால் உன்னுடைய எண்ணத்திற்கு நல்ல பரிசாக உன்னுடைய வாழ்க்கை கிடைக்கும் தங்கமே. இப்போது உன் வாழ்க்கையில் அடுத்த கட்டத்துக்கு செல்ல தடைகள் வரும். அதை கண்டு நீ பயம் கொள்ளாதே. அது உன்னை வீழ்த்த வந்த சதி. தடைகளை சவாலாக எடுத்துக்கொள். உன் வாழ்க்கையில் வெற்றியின் உச்சத்தை அடைவாய்.
உன்னை சுற்றி உள்ள மனிதர்களிடம் கவனமாக பழகு. உன் லட்சியத்தை நோக்கி மட்டும் பயணம் செய்து கொண்டே இரு. தடைகள் உனக்கு சவாலாக மாறும். நான் இருக்கின்றேன். ஓ முருகா, வெற்றிவேல் முருகா.